அதுதான் இப்ப நாங்க வந்து இங்க ஆர்ப்பாட்டம் செய்யறோம் தேமுதிக சார்பாக அப்படின்னு சொன்ன உடனே சிபிசிஐடிக்கு இந்த கேஸை வந்து மாற்றம் செஞ்சிருக்காங்க. அதுவே இந்த கேஸுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றி என்றதை இந்த நேரத்துல நான் பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இங்க சிஐடி வந்து இங்க தமிழ்நாடு போலீஸ் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. சிபிசிஐடி கிட்ட இது போகும்போதுதான் நிச்சயமாக இந்த இடத்துல என்ன நடந்தது, எப்படி அவர் கொலை செய்யப்பட்டார் என்கின்ற அத்தனை உண்மைகளும் ஒரு வெள்ளை அறிக்கையாக, உள்ளங்கை நெல்லிக்கனியாக மக்களுக்கு தெளிவுபடுத்தும். அதனால சிபிசிஐடிக்கு இது மாற்றம் செய்ததை மனப்பூர்வமாக தேமுதிக சார்பாக நாங்கள் வரவேற்கிறோம்.
அவர் ஏற்கனவே பல முறை மனு கொடுத்திருக்காரு.
எல்லா வழக்குலுமே வந்து தமிழக முதல்வர் இரங்கல் தெரிவிப்பார். இந்த வழக்குல இரங்கல் தெரிவிக்கல. சொந்த சட்டத்துறை அமைச்சரோட சொந்த தொகுதியோட தொகுதியில இந்த சம்பவம் நடந்திருக்கு. அவரும் அவர் குடும்பத்தை பார்க்கல.
யாருமே பார்க்கலீங்க. அதுதான் என்னோட மனவேதனையே. ஒரு கள்ளச்சாராயம் குடிச்சு சாகுறவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் இந்த அரசு உடனடியா கொடுக்குறாங்க. எல்லா அமைச்சர்களும் எல்லாரும் போய் பார்க்கறாங்க. இன்னைக்கு ஒரு நாட்டினுடைய பலத்தை காப்பாற்றணும், உண்மைக்கு நேர்மைக்கு போராடினவர் இன்னைக்கு படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. ஒன்றும் நேச்சுரல் டெத் கிடையாது, படுகொலை செய்யப்பட்டு மரணிச்சிருக்காரு. அவருக்கு ஒரு முதல்வரோ அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ இந்த ஆட்சியில இருக்கும் யாருமே ஒரு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவிக்கல, அந்த குடும்பத்திற்கு ஒரு நிதியும் தரல, எதுவுமே செய்யலை என்பதை மிக மிக கண்டனத்தோட என்னுடைய கண்டனத்தை இந்த நேரத்துல நான் பதிய வைக்கிறேன். ஒரு முதலமைச்சர் நிச்சயமாக இரங்கலை தெரிவிக்கணும். அதுதான் இப்ப நான் பேசினேன். இதே வேற யாராவது ஏதாவது ஒரு விஷயம்னா ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கு நாங்க தான் பாதுகாவலர், ஒட்டுமொத்த சிறுபான்மையினருக்கு நாங்க தான் பாதுகாவலர் என்று சொல்லும் திமுக இன்னைக்கு எங்க போனாங்க? இப்படி ஒரு படுகொலை நடந்திருக்கு, ஏன் ஒருத்தர் கூட வாய் திறக்கல? அப்ப இதுல எல்லாருக்கும் கூட்டு இருக்கா? இந்த சதியில எல்லாருக்கும் இதுல கூட்டு இருக்கா அப்படின்ற கேள்வியை நான் கேட்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்க வந்து அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லாமே, கவர்மெண்ட் சார்பா நிதி வழங்கி இருக்கலாமே, எங்க என்ன நடந்தது என்பது ஏன் ஒருத்தர் கூட பேச மாட்டேங்கிறீங்க? அப்ப இதுலயே தெள்ள தெளிவா தெரிகிறது, இந்த படுகொலைக்கும் இப்ப நடக்கின்ற ஆட்சிக்கும் ஆட்சியாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் சம்பந்தம் இருக்குது என்பது நிச்சயமாக மக்களாலேயே சந்தேகப்படக்கூடிய அளவுல தான் இது இருக்கு. இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகாவது முதலமைச்சர் உடனடியாக 1 கோடி ரூபாய் அந்த குடும்பத்துக்கு நிதி வழங்கணும். உண்மையில் நியாயம் நீதி வழங்கணும் அந்த குடும்பத்திற்கு. அந்த படுகொலை செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அந்த டிரைவருக்கு தூக்கு தண்டனையும், கலெக்டர், கோட்டாட்சியர், வட்டாட்சியர், காவல்துறை, விஏஓ எல்லாருக்கும் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு தண்டனையை, சிறை தண்டனையை இந்த அரசு தர வேண்டும் என்பதை இந்த பிரஸ் மீட் மூலமாக நான் கேட்டுக்கிறேன்.
பல முறை அவர் மனு கொடுத்திருக்காரு மேடம்.
2023லயே
ஏற்கனவே இது மாதிரி ஒரு 3 முறைக்கு மேல மனு இருக்காரு. அவர் சாவறதுக்கு முன்னாடி ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. எந்த நடவடிக்கை எடுக்கல, என்னோட மனு வந்து சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட தாசில்தார் மூலமா சொல்லப்பட்டதா அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அதன் பிறகு ஸ்டாலின் வந்து இந்த இவர் இறந்ததுக்கு அப்புறம் இந்த வழியா தான் போறாரு, அந்த குடும்பத்துக்கு போறாரு. நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னும் வேற ஏதாவது காரணம் இருக்குமா அவங்க வராது?
அதை தான் நான் சொல்றேங்க. இப்ப சிவகங்கை மாவட்டத்துலதான் 2 நாள் இருக்காரு, இப்படிதான் போறாரு. ஏன் இறங்கி அந்த இஸ்லாமிய குடும்பத்துக்கு ஒரு ஆறுதல் சொன்னா என்ன, ஒரு நிதி வழங்கினா என்ன? இங்க என்ன நடந்தது, இது உண்மை நிலையை வெளியே கொண்டு வருவோம், தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் உரிய தண்டனையை வாங்கி தருவோம்னு ஒரு முதலமைச்சர் சொல்லியிருந்தா இன்னைக்கு எவ்வளவு பெரிய மக்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கு இந்த ஆட்சி மேல. ஏன் எதுவுமே வாய் திறக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிறதா மக்களுக்கே இன்னைக்கு சந்தேகம் வருது. அப்ப இவங்களுக்கும் இந்த கனிம வள கொள்ளைக்கும் சம்பந்தம் இருக்கான்னு மக்கள் கேள்வியாக நாங்க கேட்கிறோம் இதை. அப்ப இது தவறான ஒரு முன்னுதாரணங்க. இது எல்லா தமிழ்நாடு முழுக்க கனிம வள கொள்ளை, மணல் கொள்ளை எல்லா பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. லஞ்சம், ஊழல், டாஸ்மாக்கு, இன்னைக்கு தமிழ்நாடே ஒரு கேள்விக்குறியாக மாறிக்கொண்டது.
2023 இந்த மைனிங் லைசன்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. இதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லா எவ்வளவோ மைனிங் வந்து லைசன்ஸ் வித்தவுட் லைசன்ஸ் இது பண்ணிட்டு தமிழக அரசு இந்த அளவு நடவடிக்கை எடுக்காம போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது
இதுதான் எல்லாமே இங்க முறைகேடான விஷயங்கள் தான் நடந்தது. ஒரு குவாரி நடத்துறாங்க, ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அங்க மண் எடுக்கணும், கனிம வளத்தை எடுக்கணும்னு ஒரு கவர்மெண்ட் ஜீவோ இருக்கும். ஆனா அதுல வந்து சும்மா அது ஒரு கண் துடைப்புங்க. ஆனா அவங்க கொடுத்த அளவை விட பல லட்சம் டன் வந்து டாரஸ் லாரிகள் மூலமாக தினம்தோறும் தமிழ்நாடு முழுக்க பக்கத்து மாநிலங்களுக்கு சென்று கொண்டுதான் இருக்கு. அப்போ இந்த அரசு இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குன்னா இது யார் நடத்துறாங்க என்பது தெளிவா தெரியுது. அரசு தான் இவங்களுக்கு துணை போகுது, அதிகாரிகள் இவங்களுக்கு துணை போறாங்க, அதுல வர வருமானம் இவங்க எல்லாரும் பகிர்ந்து எடுத்துக்கிறாங்க. அதனாலதான் இன்னைக்கு ஏழைகள் ஏழைகளாகவும் பணக்காரர்கள் பணக்காரர்களா மாறிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. ஆட்சி அதிகாரம் என்பது மக்களையும் நாட்டையும் காப்பாத்துறதுக்கு தான். ஆனா இவங்க தங்கள் கட்சியையும் தங்களையும் வளப்படுத்திக்கிறதா இன்னைக்கு ஆட்சிக்கு வர்றாங்க என்பது ஒரு தலைகுனிவாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
மேடம், வேங்கை வயல் விவகாரத்துல குற்றவாளியை கண்டுபிடிக்கல குற்றச்சாட்டு தமிழக அரசு வச்சுட்டே இருந்தாங்க. இன்னைக்கு வந்து 3 பேரை குற்றவாளியா அறிவிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
வேங்கை வயல் வந்து ஒரு தவறான ஒரு செயல் ஆயிடுச்சுங்க. தண்ணியிலே மலத்தை கண்டு கலந்தவங்க யார் என்பதை கூட இன்னைக்கு வரைக்கும் அத கண்டுபிடிச்சிருக்காங்க.
இல்ல, கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சி
ஆனா கண்டுபிடிச்சவங்க யாரு நீங்க பாருங்க. இன்னைக்கு வந்துச்சு எனக்கு தகவல், முரளி ராஜா, சுதர்சன், முரளி கிருஷ்ணன், இவங்க 3 பேர் தான். இல்ல, முரளி கிருஷ்ணன், முத்துகிருஷ்ணன், சுதர்சன், முரளி ராஜா, இவங்க தான் அந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. இவங்க அந்த ஊரை சேர்ந்தவங்களே, அவங்க இனத்தை சேர்ந்தவங்களே, அவங்க எப்படிங்க இதை செய்ய முடியும்? யார் மேலேயாவது திசை திருப்பி விட வேண்டியது, பழியை யார் பக்கமாவது திருப்பி விட்டுட்டு உண்மையில் யார் தவறுகள் செய்தாங்களோ அவங்கள தப்பிக்க வைப்பதுதான் இந்த திமுகவின் திராவிட மாடல் ஆட்சியாக இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குங்க.
இது வந்து நிச்சயமாக கண்டிக்கக்கூடிய விஷயம். இது எங்க நடந்திருக்குன்னா, முத்துக்காடு ஊராட்சி மன்ற தலைவரை கணவரை பழிவாங்கும் நோக்கத்தோட தான் இது நடந்திருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து தவறான ஒரு விஷயங்க. உண்மையில் அதை செய்தவர் யார் என்பதை இந்த அரசு கண்டுபிடிச்சு உரியவங்களுக்கு தண்டனை கொடுங்க. சம்பந்தமே இல்லாதவங்களுக்கு தண்டனை கொடுத்து இந்த திசை திருப்புறாங்க. இது கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம்.
இந்த சம்பந்தம் இல்லாதவங்க எப்படி மேடம் சொல்ல பாத்தீங்க? இவங்க நீண்ட ஆய்வுக்கு பிறகுதான் இந்த இருக்காங்க.
ஏன் அப்படி இல்ல ஏன் சம்பந்தம் இல்லைன்றது நான் சொல்றேன். இவங்க அதே ஊர்ல இருக்கிறாங்க, அவங்க இனத்தை சேர்ந்தவங்களாகவே இருக்காங்க. யாராவது தங்களுக்கே தங்களுக்கு சூன்யம் வச்சுக்குவாங்களா?
இப்ப இல்ல, நீங்க பேட்டியில சொன்ன மாதிரி முத்தையாவை பழிவாங்கிறதுக்கு தான் செஞ்சு அவங்களே வாக்குமூலம் கொடுத்ததா குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிருக்காங்க. இப்ப இது நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
அதுதாங்க, இங்க வந்து எல்லாத்துக்கு பின்னாடி அரசியல் ஓடுது. உண்மையில் பாதிக்கப்பட்டவங்க, உண்மையில் தப்பு செஞ்சவங்களை தப்பிக்க வைக்கிறது தான் இங்க தமிழ்நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. யார் வந்து செஞ்சாங்களோ தப்பு அவங்கள விட்டுறாங்க. இதை திசை திருப்பி இன்னொருத்தர் மேல பழிய போடுறாங்க. இப்போ சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி எடுத்துக்கங்க, ஞானசேகரன் ஒருத்தர், யாரோடைய தயவுல இன்னைக்கு வரைக்கும் அவர் இருந்திருக்காரு யோசிச்சு பாருங்க. எவ்வளவோ தவறு, 20க்கு மேற்பட்ட வழக்குகள் அவர் மேல இருக்குங்க. பாலியல் வன்கொடுமை, கற்பழிப்பு, கொலை, கொள்ளை எவ்வளோ இருக்கு. அவங்க யார் துணை நிற்கிறா? இன்னைக்கு திமுகவுடைய அனுதாபின் முதல்வரே ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார். காவல்துறை அதிகாரிகள் அவருக்கு சப்போர்ட்டா இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலாக தலைகுனிவா நான் பதிய வைக்கிறேன், நம்ம ஸ்பீக்கர் அப்பாவு அவர்கள், சபாநாயகர் தம்பி ஞானசேகரன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இது எதற்கான முன்னுதாரணம்? அப்ப ஒரு துரோகியை, ஒரு குற்றவாளியை, இத்தனை கேஸ் ஒருத்தர் மேல இருக்கிறவரை ஒரு சபாநாயகர் ஓப்பன் மேடையில தம்பின்னு சொல்றாருன்னா அப்ப இந்த ஆட்சி எப்படி இருக்கு? அந்த மாதிரிதான் இந்த வேங்கை வயல் விஷயமும் இது எல்லாமே
இல்ல
சிபிசிஐடி 2 வருஷம் விசாரிச்சு, சிபிசிஐடி 2 வருஷம் விசாரிச்சிருக்காங்க.
கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம்.
அப்போ அந்த விசாரணை அமைப்பு மேல அந்த நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இப்ப நீங்க வந்து ஜவஹர் அலி மரணத்துக்கு சிபிசிஐடி உண்மையா நேரமையா கண்டுபிடிப்பாங்க. நீங்க இப்பதான் கண்டன ஆர்ப்பாட்டத்துல பேசுறீங்க.
ஆமா,
இப்ப 850 நாட்களுக்கு பிறகு இந்த வழக்கு விசாரணை வந்து உங்க குற்றவாளிகளை வந்து வாக்குமூலம் வாங்கி வந்து தாக்கல் பண்ணிருக்காங்க. இது எப்படி நேர்மையா இல்லைன்னு எப்படி
மேடம், இதுல
இல்ல நேர்மை இல்லை என்றது இல்ல, உண்மை நிலை மக்களுக்கு தெளிவுபடுத்தணுங்க. இப்ப கைது பண்ணியிருக்கீங்க, ரைட், ஒத்துக்கிறோம். சிபிசிஐடி ஆக்சுவலி அதுல என்ன நடந்தது, உண்மையில் யார் அது செஞ்சாங்க, வாக்குமூலம் கொடுத்தவர் தான் செஞ்சாங்களா? சிபிசிஐடி இதை உண்மை நிலையை மக்களுக்கு
மேடம், இல்ல மேடம், இந்த வழக்கை பொறுத்த
இந்த வழக்கை பொறுத்த மட்டும் மேடம்,
தெளிவுபடுத்தணும் தான் சொல்றேன்.
அறிவியல் பூர்வமா அணுகிருக்காங்க மேடம். டிஎன்ஏ டெஸ்டா இருக்கட்டும், குடிநீரோட பகுப்பாய்வாக இருந்தாலும் அது பண்ணி தான் பண்ணிருக்காங்க.
இந்த வழக்கை பொறுத்த மட்டும் தொடர்ந்து அவங்க 3 பேர் மேலதான் அவங்க தண்டனை கொடுத்தாங்க.
இல்ல அப்படி அவங்க தான் தப்பு பண்ணாங்க என்றால் நிச்சயமாக தண்டனைக்குரியவர்கள் அவங்க தான். கேப்டன் எப்பயுமே சொல்வாரு, தவறு செய்தால் அதுக்கு தப்பிக்க வழியே இல்லை, உப்பு தின்னா தண்ணி குடித்துதான் ஆக வேண்டும் என்பதை தலைவர் எப்பயுமே சொல்வார்.
3 பேர்
அதனால தப்பு பண்ணது அவங்க தான் நிரூபிக்கட்டும், அவங்க தான் தண்டனையாளர்களை புரிய வைக்கிட்டார்.
நிரூபிச்சாங்களே.
3 பேர் மேலையும்
இல்ல அப்ப அவங்களுக்குரிய தண்டனை தரட்டும், இந்த அரசு தரட்டும்.
3 பேர் மேலுமே ஃபர்ஸ்ட் டிஎன்ஏ பரிசோதனை எடுத்தாங்க, அடுத்து வாய்ஸ் டெஸ்ட் எடுத்தாங்க, அவங்க எல்லாமே
அதுதாங்க, அப்படி அவங்க தான் தண்டனைக்குரியவர்கள் அப்படின்னா அந்த தண்டனை அவர்களுக்கு தருவதுதான் சரியான ஒரு விஷயமா இருக்கும்.
இப்ப இந்த சிபிசிஐடி விசாரணை முடிவு வந்து நீங்க எடுக்கவே இல்லை.
இல்ல, சிபிசிஐடி தான் நம்ம அட்லீஸ்ட் கொஞ்சமாவது நம்ப முடியும். அதனாலதான் இப்ப ஜெகபர் அலி இது கூட நான் என்ன சொன்னேன், சிபிசிஐடி விசாரிச்சாதான் உண்மை நிலவரம் வரும்னு. அப்போ சிபிசிஐடியே வந்து இதை விசாரிச்சு சொல்றாங்கன்னா அதுல உண்மை இருக்கும் பட்சத்தில் அதை நானும் தலைவணங்கி ஏற்றுக்கொள்கிறேன்.
seeman விவகாரத்துல என்ன மேடம்? seeman பெரியார் பிரபாகரன்
இல்ல, இதுக்கு நான் பல வாட்டி ஆன்சர் சொல்லிட்டேங்க. இது வந்து ஏன் seeman வந்து பெரியாரை பற்றி அப்படி பேசுறார், எந்த ஒரு குறிப்பை வச்சு பேசுறாரு என்பதை நீங்கள் சீமானிடம் தான் கேட்கணும். இப்போ seeman சொன்ன ஒரு விஷயத்துக்கு நான் பதில் சொல்ல முடியாது. இப்ப நான் சொன்ன விஷயத்துக்கு என்கிட்ட கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன். எதற்காக அவர் அப்படி சொன்னாரு, எந்த குறிப்பை வச்சு சொன்னாரு அப்படிங்கறத அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும்.
அவர் வந்து பிரபாகரன் படத்தை வந்து நம்ம வந்து
இல்ல, நம்மளும் திராவிட கட்சியில தான் இருக்கோம். அவர் திராவிட தான் வந்து பொதுவாக எதிர்த்து வந்து பேசிட்டு இருக்காரு. அதை பெரியார் தான் முக்கியம் பங்காற்றுறாரு. தொடர்ச்சியா நம்ம எவ்வளவுதான் வந்து கண்டித்தாலும் பெரியாரை வந்து அவர் சொன்ன கருத்துக்களை தான் நாங்க முன்வைக்கிறோம், நாங்களா பெரியாரை விமர்சிக்கல அப்படின்னு சொல்றாரு. இதே seeman பெரியாரை வந்து பிரபாகரன் இருக்கும்போது பிரபாகரன் புகழ்ந்து பேசினாரு பெரியாரா அப்படின்னா பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, அவர் திடீர்னு அந்நியனா இருப்பாரு, அப்புறம் அம்பியா மாறுவாரு.
அம்பியா அம்பியா
அதனால ஒரு பெருசா எடுத்துக்க கூடாது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
பல தடவை சொல்லிட்டாங்க.
அது மட்டும் இல்ல, சீமானுடையது வந்து அவர்கிட்ட தான் இந்த கேள்வியை நீங்க கேட்கணும்.
சரி, ஓகே ஓகே ஓகே. திறந்து விட சொல்லுங்க, அப்பதான் கிளம்பு.
2026 எலெக்ஷன்ல நம்ம வந்து எப்படி மேடம் கூட்டணி எப்படி
இப்ப ஆல்ரெடி நாங்க கூட்டணியில இருக்கோம், இப்ப வரைக்கும் அது தொடருது. உறுதியாக உங்களுக்கு உரிய நேரம் வரும்போது சொல்றோம்.
மேடம்? நேற்று நயினார் நாகேந்திரன்
விஜய் போனதை எப்படி பாக்குறீங்க? தொடர்ச்சியா 909 நாள் போராட்டத்துக்கு அப்புறம் போயிருக்காரு.
பண்ணட்டோங்க, இன்னும் வெளியே வரணும், இன்னும் நிறைய அவர் செய்ய வேண்டிய பணிகள் மக்களுக்கு நிறைய செய்ய வேண்டி இருக்கு, வந்து பேசணும்.
தமிழகத்துல பல்வேறு மக்கள் பிரச்சனை நிறைய இருக்கு. மக்களுக்கு தீர்க்கப்படாத நிறைய இருக்கு. இறந்து போன தலைவர்கள் வச்சு சமீபத்தில் அரசியல் போறாங்க. அம்பேத்கர் பெரியார் எப்படி மேடம் பாக்குறீங்க?
அதாங்க எப்பயுமேங்க இறந்து போன தலைவர்களை பற்றி நாம யாருமே பேசக்கூடாது. அவங்க வாழ்ந்து அவங்க சரித்திரத்தை படைச்சு முடிச்சுட்டு போயிட்டாங்க. இருக்கிறவங்களை பத்தி பேசுங்க, இருக்கிற அரசியலை பேசுங்கன்னா ஏன் இறந்தவங்களை எடுத்து பேசுறீங்கன்றது நான் பல முறை கண்டிச்சிருக்கேன். அதுல எனக்கு எந்த உடன்பாடும் கிடையாதுங்க. யார் யார் அந்த பதில் சொல்றாங்களோ அவங்க கிட்ட அந்த கேள்வியை நீங்க கேட்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
நயினார் நாகேந்திரன் நேற்றுக்கு வந்து பாஜகவோட கூட்டணி, பாஜக ஏடிஎம்கே கூட்டணி இருக்கிற ரொம்ப நேரம் ஆகாது, எடப்பாடி டைரக்டா பேசினா சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்றாரு.
மிரட்ட தேவையில்லை, அமலாக்கத்துறை மூலமா மிரட்டுறதுக்கு தேவையில்லை.
நம்ம வந்து 2026 எலெக்ஷன்ல வந்து ஏடிஎம்கே பிஜேபி எல்லாம் சேர்ந்து டிஎம்கே எல்லாம் சேர்ந்து கூட்டணியா உருவாக பாக்குறீங்களா? இல்ல தனி 4 மணி போட்டி 5 மணி போட்டி?
அது இப்பவே நான் சொல்ல முடியாது, இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. இன்னும் அரசியல் கூட்டணிக்காக எந்த பணிகளும் யாரும் தொடங்கல. அதனால ஒவ்வொருத்தர் இல்ல ஒரு விஷயம் சொல்லிடுறேன், ஒவ்வொருத்தர் அவங்க அவங்க கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
2024 வந்து
அவங்க சொல்ற கருத்துக்கு என்கிட்ட நீங்க பதில் எதிர்பார்க்க கூடாது. நாங்க இப்ப ஒரு கூட்டணியில இருக்கோம். 2026 எந்த கூட்டணி இறுதியாகுது என்பதை ஜனவரி மாசம், அதாவது அடுத்த ஆண்டு ஜனவரி மாசம் உங்களுக்கு எல்லாருக்கும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும்.
2024 நம்ம பரிசோதனை பண்ணிட்டோம். 2024 ஏடிஎம்கே டிஎம்கே கூட்டணி பரிசோதனை பண்ணிட்டோம். அது சக்சஸ்ஃபுல்லா இல்லை தெரியுது. 2021 ஏற்கனவே வந்து நம்ம வந்து ஏடிஎம்கே பிஜேபி எல்லாம் சேர்த்துருக்கோம்.
2026 அடுத்த 24 போன்ற 26 விஜய்
இல்ல, பாராளுமன்ற தேர்தலுக்கும் நம்மளுடைய அசம்பிளி எலெக்ஷனுக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. மக்கள் தெளிவா இருக்காங்க. நம்ம நாட்டுக்கு யார் பிரதமரா வரணுன்றதும் மக்களுக்கு தெரியும். அசம்பிளி எலெக்ஷன் நம்ம சட்டமன்ற தேர்தலில் யாரை தேர்ந்தெடுக்கணுன்றதும் நம்ம மக்களுக்கு நல்ல புரிதல் உண்டு. நிச்சயமாக நடக்கின்ற ஆட்சி மீது மக்கள் மிகப்பெரிய அதிருப்தியில இருக்காங்க. உறுதியாக உங்களுக்கு நான் சொல்றேன், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை 2026 மக்கள் கொடுப்பாங்க. மிகப்பெரிய ஒரு ஜனநாயகத்துக்கு முரண்பாடான ஒரு ஆட்சியை நீக்கி மக்களுக்கு நல்ல தீர்ப்பை வழங்குவாங்க.
டங்ஸ்டன் விவகாரத்துல நம்ம வந்து எல்லா கட்சியிலுமே உரிமை கொண்டாடுறாங்க.
பண்டம் ஃபுல்லாக இருக்கு.
நாங்க வெற்றி பெற்றோம், நாங்க வெற்றி பெற்றோம்.
எதுங்க?
டங்ஸ்டன் மதுரை அரிட்டாபட்டி விவகாரத்துல
நான் நேரடியாகவே சென்று அரிட்டாப்பட்டி, வெள்ளாளப்பட்டி எல்லா கிராம மக்களையும் நேரடியாக நான் சந்திச்சு எங்களுடைய அவங்களுக்கு சப்போர்ட்டை தெரிவித்தோம். அன்னைக்கே நான் சொன்னேன், ஒரு கைப்பிடி மண்ணை கூட மக்களை மீறி இங்க யாரும் எடுக்க முடியாது, நிச்சயம் அந்த திட்டம் வராதுன்னு உறுதி அளிச்சேன். அந்த வகையில இன்னைக்கு வந்து சக்சஸ் ஆயிருக்கு. அதனால நேற்று அறிக்கை நீங்க பார்த்திருப்பீங்க, தீர்மானத்தை நிறைவேற்றிய தமிழக அரசுக்கும் அதே மாதிரி மத்திய அரசு தான் இதை ரத்து செஞ்சிருக்காங்க அவங்களுக்கும், இதுக்காக போராடிய அத்தனை தலைவர்களுக்கும், எங்கள் தேமுதிகவை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நான் நன்றி சொல்லி நேற்று அறிக்கை கொடுத்தேன்.
பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு கடுமையான சட்ட திருத்தத்தை தமிழக அரசு கொண்டு வந்து ஒரு பெண்ணா நீங்க எப்படி பாக்குறீங்க?
வரவேற்கிறேன், தலை வணங்கி நான் வரவேற்கிறேன். அதற்கு கவர்னர் ஒப்புதல் கொடுத்திருக்காரு. தமிழக அரசுக்கும் கவர்னருக்கும் எங்களுடைய நன்றிகளை, வாழ்த்துக்களை, பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறோம். அது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதையும் இந்த நேரத்திலே நான் பதிய வைக்கிறேன். இன்னொரு விஷயம், ஒரு கோமியத்தை பத்தி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட் போச்சு. நீங்க யாரும் கேட்க மறந்துட்டீங்களா என்னன்னு தெரியல, நானே சொல்றேன். கோமியத்தை வந்து குடிக்கிறது ஆரோக்கியம்னு ஒரு டீமும், அது குடிக்க கூடாதுன்னு ஒரு டீமும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய கருத்தை நான் இங்க சொல்றேன். கோமியம் என்பது எல்லாராலையும் வந்து இந்துக்களால புனிதமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இது எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு பிரியப்பட்டா நீங்க குடிங்க, உங்களுக்கு பிரியம் இல்லைன்னா குடிக்காதீங்க. யாரும் யாரையும் இங்க வம்பு பண்ண முடியாது. இந்த உணவை தான் நீ சாப்பிடணும், இதை தான் நீ குடிக்கணும், இந்த கடவுளை தான் நீங்க ஃபாலோ பண்ணணும், யாரும் இங்க யாரும் வம்பு பண்ண முடியாது. அவங்க அவங்க விரும்பி ஏற்றுக்கொண்டால் இங்க எதுவுமே தப்பும் இல்லை, தடையும் இல்லை. இப்ப கோமியத்தை இப்படி குடிச்சு தலையில தெளிச்சுக்குவாங்க இந்துஸ். நாங்களும் பண்ணியிருக்கோம், கேப்டன் நான் எல்லாருமே பண்ணோம். எங்க வீட்லயும் கூட நாங்க மாடு வளர்க்குறோம். அது அவங்கவுங்க நம்பிக்கை. அது குடிக்கணுமா குடிக்க வேண்டாமா என்பதை முடிவு செய்ய வேண்டியது ஒரு ஒரு தனி நபரினுடைய உரிமை. அதுல யாருமே வந்து தலையிட முடியாது, கருத்தும் சொல்ல முடியாது.
கோமியத்தை குடிக்கிறது பிரச்சனை மருத்துவ குணம் அடங்கியிருக்குன்னு சொல்லி மருத்துவராகிய தமிழிசை சவுந்தரராஜன்
அதுதான் நான் சொல்றேன். மருத்துவ குணம் இருக்குன்னு ஒருத்தர் சொல்றாங்க, அதுல பாக்டீரியாக்கள் இருக்கு, மனிதனுக்கு உகந்தது இல்லை என்று ஒரு கருத்து. அதுதான் நான் சொல்லிட்டேன் தெளிவா, ரெண்டு பக்கம் ரெண்டு விதமான கருத்து. இது வந்து காங்கிரஸ் வந்து பிஜேபி மேல சொல்றாங்க. ஒரு விஷயம் நீங்க யாருமே இது வரைக்கும் கேட்காதத பேசாதத நான் சொல்றேன். நான் வந்து சின்ன வயசுல இருந்தப்போ அப்ப பாரத பிரதமராக இருந்த மொரார்ஜி தேசாய் அவர்கள் அந்தந்த மனிதர் அவங்க அவங்க யூரினை அவங்களே குடிக்கலாம் அப்படின்னு ஒரு பாரத பிரதமர் நம்மளுடைய மொரார்ஜி தேசாய் சொல்லியிருக்காரு. இது ரைட்டா ராங்கா அப்படின்றது அவங்கவுங்க கருத்து. நான் சின்ன வயசுல எங்க ஊர்ல எங்க பெரியவங்களே இதை சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்ப கண்ணுல இன்ஃபெக்ஷன் வந்தா ஒரு டிராப் அவங்கவுங்க யூரினை விடணும், வாயில பிரச்சனைனா யூரினை வாய் கொப்பளிச்சா அந்த பிரச்சனை போயிடும். ஏர்லி மார்னிங் ஃபர்ஸ்ட் யூரினை குடிச்சா நம்ம உடம்புல எந்த வியாதியுமே வராது என்பதை ஒரு பாரத பிரதமராக இருந்த நம்மளுடைய மொரார்ஜி தேசாய் அவர்களே சொல்லியிருக்கார். அப்ப இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? இதை எல்லாரும் வரவேற்கிறீங்களா? இதுவும் ஒரு தனிநபருடைய சுதந்திரம் விருப்பு தான். இதுல யாரும் யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது.
ஐஐடி தலைவர் பேசுறது அதுபோல.
இல்ல அது மாதிரிதான் இந்த கோமியம் விஷயம். ஒரு மனிதனுடைய யூரினை அவங்கவுங்க யூரின் அவங்க குடிக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கிறப்போ கோமியத்தை ஏத்துக்கலாமா ஏத்துக்க வேணாமா என்பது ஒரு தனி நபருடைய விருப்பம். சரிங்களா? அது சொல்றாங்க. இல்ல அவர் சொல்லியிருக்காரு, நான் சாப்பிட்டதை நிரூபிங்கன்னு சொல்லியிருக்காரு. நிரூபிக்கட்டும், அதுக்கப்புறம் எங்க கருத்தை சொல்றேன்.